ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Rajamouli Mahesh Babu திரைப்பட ஷூட்டிங் கென்யாவுல முழுவீச்சுல நடந்துட்டு இருக்கு. SSMB-29 திரைப்படம் ஆப்பிரிக்க காடுகளை பின்னணியா கொண்டு 1000 கோடி பட்ஜெட்ல பிரம்மாண்ட சர்வதேச படமா உருவாகி இருக்கு. இந்த படத்துல பிரியங்கா சோப்ரா, பிருத்விராஜ் சுகுமாரன் ஆகியோர் முக்கிய கேரக்டர்ல நடிக்க சுமார் 120 பேர் கொண்ட குழுவோட கென்யாவுல ஷூட்டிங் போயிட்டு இருக்கிறதா தகவல் பரவிட்டு வருது. சர்வதேச சினிமா உலகமே ராஜமௌலியை கொண்டாடிட்டு இருக்க அவரை நேர்ல சந்திச்சு ஆலோசனை நடத்தினது சிறப்பான தருணம்னு Kenya அமைச்சர் முசாலிய முடாவடி நிகழ்ந்திருக்காரு. ஆப்பிரிக்காவில் எடுக்கப்படும் காட்சிகள்ல 95% கென்யாவிலேயே எடுக்க திட்டமிட்டு இருக்கிறாங்களாம். 2027ஆம் ஆண்டு படத்தை ரிலீஸ் பண்ண திட்டமிட்டு இருக்கிற நிலையில ஆசியாவின் மிகப்பெரிய படமா சுமார் 120 நாடுகள்ல படத்தை ரிலீஸ் பண்ண திட்டமிட்டு இருக்காங்க.
சுவிட்சர்லாந்தில் வானை அண்ணாந்து பார்த்த மக்கள் பறப்பது பறவையா அல்லது விமானமா என பிரமிக்க வைத்திருக்கிறார் ஆஸ்திரியாவைச் சேர்ந்த விங்சூட் விளையாட்டு வீரர் பீட்டர் சால்ஸ்மேன். சுவிட்சர்லாந்தில் நடந்த விங்சூட் பேஸ் ஜம்ப் சாகசத்தில் பங்கேற்ற அவர் வானில் பறக்கும் பறவையைப் போல மலை உச்சியிலிருந்து பாய்ந்து மணிக்கு 247 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்தது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது.
இரண்டாம் உலகப் போர் முடிவை நினைவுகூரும் வகையில் சீனாவின் தியான்மென் சதுக்கத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பினை தொடர்ந்து தனது வெற்றி தின கொண்டாட்டத்தை 80,000 புறாக்கள் மற்றும் 80,000 பலூன்களை வானில் பறக்கவிட்டு சீனா நிறைவு செய்தது.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே தனியார் கல்லூரியில் ஓணம் பண்டிகையை மாணவர்கள் சிறப்பாக கொண்டாடினர். கல்லூரி மாணவ மாணவிகள் கேரள பாரம்பரிய உடை அணிந்தும் அத்தப்பூக்கோலமிட்டும் ஓணம் பண்டிகையை வரவேற்று அசத்தினர். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் பங்கேற்று உற்சாகமாக நடனமாடி மகிழ்ந்தனர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
ட்ரெண்ட friend ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.